அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மிலும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான மக்களும் பலவிதமான தவறுகளை செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்திற்கு அப்பாற்பட்டவன் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. ஆதம் நபியிலிருந்து கடைசி இறுதி மனிதர் வரைக்கும், அது இறை தூதராக இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, தாபீன்கள், இமாம்கள், எப்பேற்பட்ட மூத்த அறிஞர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் சில தவறுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிதான் இறைவன் மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறோம் என்று தன் திருமறை குரானில் பேசுகிறான். ஹுலிகல் இன்சானு லஈஃபா, இந்த மனித சமுதாயத்தை பலவீனமாகத்தான் படைத்திருக்கிறோம். அவர்கள் தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான், பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய மக்கள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான முறையில மனித சமுதாயம் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ்வார்கள் என்று தன் திருமறை குரானில் அழகான முறையில் நமக்கு மத்தியில எடுத்து சொல்கிறான். உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் சரி, நன்மையான காரியங்கள் செய்கிறார்கள், அமல்கள் செய்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் பலவிதமான தவறுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது யாராலும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அப்படிதான் இறைவன் அப்படிதான் மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறார். ஆனால் பாவம் செய்யக்கூடிய மக்கள், தீமையான காரியங்களில் மூழ்கியிருக்கக்கூடிய மக்கள் இறைவனின் கருணையின் பக்கம் விரைந்து செல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனத்தில் பேசுகிறார். பாவம் செய்த அடியார்கள், பாவமான காரியங்களில் மூழ்கிய அத்துணை நபர்களும் என்னிடத்தில் மீண்டு வாருங்கள், பாவ மன்னிப்பை தேடுங்கள். செய்த பாவத்தை உணர்ந்து இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடினால் கண்டிப்பாக நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் வாக்குறுதி தருகிறார். இன்னல்லாஹ யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் ஒருபோதும் வாக்குறுதியை மீறாதவன். ஆனா அல்லாஹ் நமக்கு ஒரு வாக்குறுதி தரா, நீங்கள் செய்த பாவம், நீங்கள் செய்த தீமைகளை நான் மன்னிக்கிறேன், இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். நாம் செய்த பாவங்களை, நாம் செய்த தீமைகளை இறைவன் மன்னிக்காமல் நாம் மரணத்தை தள்ளிவிட்டால் நம்முடைய மறுமை வாழ்க்கை என்னவாகும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் செய்த பாவங்களை இறைவன் கணக்கில் எடுத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான முறையில் தண்டிக்கக்கூடியவன், வேதனை செய்யக்கூடியவன். நாம் செய்த பாவத்தை இறைவன் மன்னிக்காமலேயே நாம் மரணத்தை தள்ளிவிட்டால் என்னுடைய மறுமை வாழ்க்கை என்னவாகும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்காகத்தான் அதிகமான இடங்கள்ல வலியுறுத்தி சொல்லுகிறார், பாவம் செய்து விட்டீர்கள், தீமையான காரியங்களில் முழுகி விட்டீர்கள், செய்த பாவத்திற்காக இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல கூட எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பை பற்றி வலியுறுத்தி முக்கியத்துவம் கொடுக்கிறான் பாரு. தனக்குத்தானே அநியாயம் செய்து பாவம் செய்து வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அழைக்கிறான்னு பாரு. தனக்குத்தானே வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கவில்லை. தனக்குத்தானே வரம்பு மீறி பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்குனத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். நீங்க வரம்பு மீறி பாவம் செஞ்சாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்களில் தீமையான காரியங்களில் மூழ்கி இருந்தாலும் சரி, லா தக்குனத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். எவ்வளவு பாவம் செய்தாலும் சரி, இறைவன் மன்னிக்கக்கூடியவன் தான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்தி பேசுகிறான் தன் திருமறை குர்ஆனில்.
இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் இறைவனிடத்தில் செய்த பாவத்தை உணர்ந்து பாவ மன்னிப்பை கேட்டுக் கொண்டிருக்கிறோம்? அலட்சியமாக பொடுபோக்காக நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பற்றி சொல்லும் பொழுதே, இறைவன் கடுமையான முறையில் தண்டிக்கக்கூடியவன், அவனை ஒன்று யாராலும் தண்டிக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு மத்தியில் எச்சரிக்கை செய்றாங்க பாருங்க, நீங்கள் செய்த காரியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் கண்டிப்பாக பிடிப்பான், கடுமையான முறையில் அல்லாஹ் தண்டிப்பான். ஆனால் அவனுடைய கோபத்தை அவனுடைய கருணை மென்று விழுங்கி விட்டது. எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் மீது கோபத்தை செலுத்தக்கூடியவனாக இருந்தானோ, கடுமையான முறையில் தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறானோ, அதை விட ஒரு படி மேல் கோபத்தை விட அவனுடைய கருணை தான் மேலோங்கி இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மத்தியில சொல்றான். அர் ரஹ்மான் அர் ரஹீம், கருணையாளன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். ஏன் இந்த வாசகத்தை நாம் பயன்படுத்துகிறோம்? பல வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவதற்கான காரணம் என்ன? நம் மீது அளவு கடிந்த பாசங்கள், அன்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாம் செய்த பாவத்தை உணர்ந்து இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கக்கூடியவர்களாக இருந்தால் இறைவன் கண்டிப்பாக மன்னிக்கிறேன் என்று தன் திருமறை குர்ஆனில் அழகான முறையில மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறானே. நம்மில் எத்தனை பேர் பாவ மன்னிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த வேதனை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது, நம்மால் தாங்க முடியாது. கடுமையான முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதனை செய்யக்கூடியவன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் மனிதர்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்று ஏராளமான சான்றுகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் மீது எப்படியெல்லாம் கருணை வைத்திருக்கிறார், மனிதர்களுடைய பாவங்களை எப்படியெல்லாம் தூசியை தட்டுவதை போன்று தட்டுகிறான் என்ற ஏராளமான சான்றுகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மத்தியில் எடுத்து சொல்றாங்க. ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நாளை மறுமை நாள்ல எங்களுக்காக நீங்க பரிந்துரை செய்வீங்களா?
ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க. நாளை மறுமை நாளில் எங்களுக்காக இறைவனிடத்தில் பரிந்துரை செய்வீர்களா? திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட அற்புதமான செய்தி. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கண்டிப்பாக நான் பரிந்துரை செய்வேன். என்னுடைய சமுதாய மக்களுக்காக நான் இறைவனிடத்தில் கண்டிப்பாக பரிந்துரை செய்வேன். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த கேள்வி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த இக்கட்டான நாளில், அந்த கடுமையான நாளில் நாங்கள் உங்களை எங்கே பார்ப்பது? எங்களுக்காக பரிந்துரை செய்வீங்கன்னு சொல்றீங்க, அந்த இக்கட்டான நாளில், அந்த கடுமையான நாளில் நாங்கள் உங்களை எங்கே சந்திப்பது? ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மஹ்ஷருடைய மைதானத்தில் நிர்வாணமாக எழுப்புவார். உலகத்தில் வாழ்ந்த அத்துணை மக்களும் சரி, அத்துணை மக்களும் நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் நிறுத்தப்படுவார்கள். அந்த கூட்டத்தில், அந்த மிக பிரம்மாண்டமான கூட்டத்தில் உங்களை நாங்கள் எங்கே சந்திப்பது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிராத், சிராத்னு ஒரு பாலம் இருக்கு. நரகத்துக்கு மேல அந்த பாலம் போடப்பட்டிருக்கும். அந்த பாலத்தை தாண்டி தான் சொர்க்கம் செல்ல முடியும். அந்த சிராத் என்ற பாலத்துக்கு அருகில் நான் இருப்பேன். சல்லி சல்லி, இறைவா காப்பாற்று, இறைவா காப்பாற்று என்று நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். மறுமை நாளை என்னை எங்க சந்திக்கிறான்னா, சிராத் என்று பாலம் இருக்கும், அந்த பாலத்தை தாண்டி தான் சொர்க்கம் செல்ல முடியும். அந்த பாலத்துக்கு அருகே சல்லி சல்லி என்று இறைவா காப்பாற்று காப்பாற்று என்று நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அங்கே வந்து என்னை சந்தியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே அடுத்தது கேட்கிறாரு பாருங்க, ஒருவேளை அங்கேயும் நாங்கள் சந்திக்காவிட்டால் வேற எங்க போய் சந்திக்கிறது? அந்த இடத்துல எங்களால உங்களை பார்க்க முடியல. சிராத் என்ற அந்த பாலத்துக்கு அருகே எங்களால் உங்களை பார்க்க முடியவில்லை. பிறகு நாங்க எங்க போய் உங்களை சந்திக்கிறது அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவதாக கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கும் சொல்கிறார்கள், நன்மை தீமை மீசான் திராஸ் போடப்படக்கூடிய அந்த இடத்தில் இருப்பேன், அந்த இடத்துக்கு வாருங்கள். சிராத்துன்னு அந்த பாலத்துக்கு அருகில இருப்ப, ஒருவேளை அங்கு இல்லாவிட்டால் நன்மை தீமை மீசான் திராஸ் போடக்கூடிய அந்த இடத்தில் நான் இருப்பேன், அங்கு வந்து என்னை பாருங்கள். அப்ப உடனே அடுத்த கேள்வி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நீங்க அங்கேயும் இல்லைன்னா நாங்க என்ன செய்யறது? சிராத்துங்கிற பாலத்திலும் இல்ல, நன்மை தீமை திராசு போடக்கூடிய அந்த இடத்தில் இருப்பீர்கள் என்று சொல்கிறீர்கள், அங்கே இல்லைனா நாங்கள் இங்கு உங்களை பார்ப்பது என்ன செய்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஹவுசர் தடாகத்துல என்னுடைய சமுதாய மக்களுக்காக நான் தண்ணீர் கொடுத்து கொண்டிருப்பேன், அந்த இடத்தில் என்னை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மூன்று இடத்துல ஏதாவது ஒரு இடத்தில் என்னை நீங்கள் சந்தித்து விடலாம் சொல்லிட்டு இறுதியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மீசான் திராஸ் போடக்கூடிய அந்த இடத்தில் தான் அதிகப்படியான நேரத்தில் நான் இருப்பேன், அங்குதான் அதிகமாக பார்ப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே உலகத்தில் வாழும் பொழுது மீசான் திராசை நிரப்புவதற்கான அமல்களையும் வணக்கங்களையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அலட்சியப்படுத்தி விட வேண்டாம். இந்த மூணு இடத்துல நான் இருப்பேன், எந்த இடத்தில் நான் அதிகமாக காணப்படுவேன் என்றால் மீசான் திராசில் நிரப்பக்கூடிய அந்த இடத்தில் தான் என்னுடைய சமுதாய மக்களுக்காக நரகத்தில் விரும்பி விழக்கூடிய அந்த நேரத்தில் இருப்பார்கள். அந்த நேரத்தில் இறைவனிடத்தில் பரிந்துரை செய்வதற்காக நான் அதிகமாக காணப்படுவேன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில விளக்குறாங்க. சொல்லிட்டு மீசான் திராசை அதிகமான முறையில் நிரப்புவதற்கான வழியை கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தராங்க. இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட அற்புதமான செய்தி. செய்தியை படிக்கும் போதெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு மக்கள் மீது கருணை உள்ளவனாக நேசம் வைத்தவனாக இருக்கிறான் என்று இந்த ஒரே ஒரு செய்தி மிகப்பெரிய சான்று. நாளை ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை கிடைக்க வேண்டும் என்றால் மீசான் திராஸ் நன்மை தீமை எடை போடக்கூடிய அந்த இடத்தில் நான் அதிகமாக காணப்படுவேன். அதற்காக அமல்களையும் வணக்கங்களையும் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொன்றாக பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லிட்டு கடைசியா மீசான் திராசை நிரப்புவதற்கான வழியையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறாங்க பாருங்க. நாளை மறுமை நாளில் இறைவனுக்கு முன்பாக 99 ஏடுகள் பாவம் செய்த இந்த உலகத்துல வாழும் பொழுதே நாம் செய்த தீமைகள், நாம் செய்த பாவங்கள் கிட்டத்தட்ட 99 ஏடுகள். அந்த ஏட்டு அளவுக்கு நாம் பாவம் செய்திருப்போம். அந்த ஏட்டை இறைவனுக்கு முன்பாக வைக்கப்படும். 99 ஏட்டு.
ரசூலுல்லாஹ் எப்படி விளக்கம் கொடுக்கிறாங்கன்னா, அந்த ஏட்டில் நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களும் அந்த ஏட்டை படித்து விட்டு மனிதன் புலம்பக்கூடியவனாக இருப்பான். ஹாஃபில் கண்ணியத்திற்குரிய இரண்டு வானவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது தங்க செய்தானே, அவர்கள் ஒன்றை கூட விடவில்லை என்று நாளை மறுமை நாளில் இறைவனுக்கு முன்பாக புலம்பிக் கொண்டிருப்பார்கள். இந்த ஏட்டை படித்து விட்டு என்னுடைய நிலைமையே முடிந்து விட்டதென்று அதோடு அவன் சுக்கு நூறாகி விடுவான். எந்த அளவுக்கு அந்த ஏடு இருக்கும்னா, வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் நம்முடைய கண் பார்வை எவ்வளவு தூரம் செல்கிறதோ அவ்வளவு தூரம் அவன் செய்த பாவங்கள் இருக்கும். மேல் பகுதி வானத்தை பார்த்தோம்னா நம்முடைய கண்ணு தூரம் எந்த அளவுக்கு போகும், வானம் எவ்வளவு தூரமாக அகலமாக இருக்கிறது, அவன் கண் எவ்வளவு தூரம் போகிறதோ அது போன்று பாவமான காரியங்களில் அவன் ஈடுபட்டிருப்பான். அந்த ஏட்டை பார்த்த உடனேயே அந்த அடியான் முடிவெடுத்துக் கொள்வான், நான் நஷ்டவாளியாக கை சேதப்பட்டவனாக ஆகிவிட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருப்பான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானவர்கள்ட்ட கேட்பானா, 99 பாவமான ஏட்டை மட்டும் கொண்டு வந்தீர்களே, இவன் செய்த நற்செயல் எங்க? இவன் செய்த நற்செயல் எங்க? இறைவன் கேட்கும் பொழுது அதற்கு வானவர்கள் சொல்லுவாங்களா, இன்றைய தினத்தில் இவன் அநியாயம் செய்யப்பட மாட்டான், இவன் செய்த நற்செயலும் உண்டு. பித்தாக்கத், பித்தாக்கத், ஒரே ஒரு சிறிய ஏடு, பித்தாக்கத், ஒரே ஒரு சிறிய ஏடு மட்டும்தான் அந்த வானவர்கள் இறைவனுக்கு முன்பாக கொடுப்பார்கள். 99 ஏட்டில், புத்தக ஏட்டில் பாவம் செய்து தீமையான காரியங்களில் முழுகி இருந்தால் அவன் செய்த நற்செயல் பித்தாக்கத், ஒரே ஒரு சிறிய ஏடுதான். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீசான் திராசில் வைப்பான். பாவம் செய்ததை, தீமைகள் செய்ததை அந்த 99 புத்தக ஏட்டை ஒரு பக்கம் வைப்பான். சிறிய ஏடு பித்தாக்கத், அவன் செய்த நற்செயல் சிறிய ஏடு இருக்குல்ல, அந்த சிறிய ஏட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீசான் திராசில் வேறு ஒரு பக்கம் வைப்பான். இந்த நேரத்தில் அந்த அடியான் தனக்கு என்ன ஆகும் என்று பயந்து போய் நடுங்கி ஒடுங்கி போய் நிற்பான். திடீரென்று மலை சுக்கு நூறாக்கப்பட்டதை போன்று ஒரு சத்தத்தை அவன் செவியுறுவான். ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்கிறான். அந்த மனுஷன் முடிவு எடுத்துருவான், முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான முறையில் வேதனை செய்ய போகிறான் என்று அவன் நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் பிரம்மாண்டமான மலைகள் சுக்கு நூறாக்கப்பட்டால் என்ன சத்தம் கேட்குமோ அந்த சத்தம் அந்த இடத்தில் அவன் செவியுறுவான். சத்தத்தை கேட்ட உடனேயே அந்த ஏட்டை பார்ப்பானா, 99 ஏட்டு பாவம் செய்த அந்த புத்தகத்துடைய ஏட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுக்கு நூறாக ஆக்கி விடுவான். அவன் செய்த சிறிய ஏட்டிற்காக. லித்தாக்கத், அந்த வானவர் அவர் செய்த நற்செயலை சிறிய ஏட்டை கொண்டு வந்து கொடுத்தார்களே, அந்த சிறிய ஏடு அவன் செய்த பாவமான 99 புத்தகத்துடைய ஏட்டை சுக்கு நூறாக ஆக்கிவிட்டது. அவன் அப்படியே ஆச்சரியத்தில் முழுகி திகைத்து போய் நிற்பானா, எப்படி இது சாத்தியம்? அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய ஏட்டில் அவன் செய்த நற்செயலை விளக்குகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு மனிதர்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கிறான் பாருங்க. அவன் செய்த நற்செயல் என்ன தெரியுமா? இரண்டே இரண்டு. ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இது முதலாவது. இரண்டாவது என்னவென்றால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அவன் செய்த நற்செயல் இரண்டு மட்டும்தான். இஸ்லாத்தில் கடைசி வரைக்கும் நிலைத்திருந்த காரணத்தினால், அதில் தடம் புரளாமல் அதோடு மரணித்த காரணத்தினால் அவன் செய்த 99 பாவமான ஏட்டுக்களை பிரம்மாண்டமான மலைகள் சுக்கு நூறாக்கப்பட்டால் எப்படி சிதறடிக்கப்படுமோ அது போன்று அவன் செய்த பாவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேரோடு அழித்து விடுகிறான். காரணம், கடைசி வரைக்கும் அவன் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் தடம் புரளாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கடைசி நேரத்திலும் மொழிந்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நரகத்துடைய வேதனையிலிருந்து காப்பாற்றி சுப செய்தி நற்செய்தியை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் விளக்குறான்.
எப்பேற்பட்ட கருணையாளன்னு பாருங்க. ஒரு நற்செயலும் இல்லைங்க. தொழுவுல, நோன்பு வைக்கல, சக்காத்து கொடுக்கல, தர்மம் செய்யல, எந்த விதமான அமல்கள் பக்கம் ஆர்வம் காட்டாமல் அவன் இருந்தான். ஆனால் இறைவனுடைய கருணை கடைசி நேரத்திலும் இஸ்லாமிய மார்க்கத்தோடு மரணத்தை சந்தித்தான். அதன் காரணத்தினால் அந்த சிறிய ஏட்டில் செய்த நற்செயல் காரணத்தினால் பெரிய ஏட்டுக்கள் சுக்கு நூறாகி விட்டது. இப்பேற்பட்ட கருணையாளனாக, அன்பை செலுத்தக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். ஆனால் வாழக்கூடிய எல்லா அருட்கொடைகளையும் பெற்றுக்கொண்டு சர்வ சாதாரணமாக அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நாம் செய்த பாவத்தை இறைவனிடத்தில் உணர்ந்து பாவ மன்னிப்பை கேட்டிருக்கிறோமா? இப்னு மாஜாவில பதிவு செய்யப்பட்ட அற்புதமான செய்தி. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எப்பேற்பட்ட காரியங்களில், உலக காரியங்களில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து முழுகி இருக்கக்கூடிய நாம், இறைவனுடைய கருணை, இறைவனுடைய அன்பு நம் மீது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. மீசான் திராசில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மொழிந்த காரணத்தினால் அதன் மூலியமாக மீசான் திராஸ் அதிகமாக நன்மையான கணங்கள் அதிகப்படுத்தி சொர்க்கம் செல்லக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய பாவத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கழுவி விட்டது. எப்பேற்பட்ட கருணையாளன்னு பாருங்க. ஆனா இன்றைக்கு அவனுடைய மதிப்பை குறைச்சி எடை போட்டு நாம் செய்த பாவத்தை கண்டு கொள்ளாமல் அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள், உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்த பாவத்திற்கு கண்டிப்பாக நாளை மறுமை நாளில் தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைமை வரும். ரசூலுல்லாஹ் இதையும் சொன்னான். ஒருவன் முஸ்லீமா இருந்துட்டானா, கடைசி வரைக்கும் இருந்துட்டானா, அவன் செய்த பாவத்திற்காக தண்டனைகளை அனுபவித்து விட்டு நரகத்தில் எல்லாம் வேதனையெல்லாம் அனுபவித்து விட்ட பிறகுதான் அவன் சொர்க்கம் செல்வான். அப்ப நாம் செய்த பாவத்தை இறைவன் மன்னிக்காமலேயே நாம் மரணத்தை தழுவிவிட்டால் இறைவனுடைய பிடி கடுமையானது. இறைவன் நினைத்து பார்க்க முடியாத அளவு நம்மளை வேதனை செய்வார். அந்த நரகத்துடைய வேதனை, இறைவனுடைய பிடி நம்மால் தாங்க முடியாது. எனவே வாழக்கூடிய குறிப்பிட்ட நாட்களில் எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கிறோம், பாவமான காரியங்களை செய்திருக்கிறோம். பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மாதத்தில் நாம் இருக்கிறோம். சில மணி துளிகளை ஒதுக்கி நாம் செய்த பாவத்தை உணர்ந்து இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்போம். பாவமான காரியங்களை விட்டு விலகியும் இருப்போம். இதன் மூலியமாக நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.